ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் இருபத்தி ஆறு. மாப்பிள்ளை வீட்டார் இப்போது காரில் ஏறி விடைபெற்றார்கள். பிரமோத் அறைக்கு முன்பே சென்று விட்டான். அந்த நேரத்தில் வேலையாட்கள் வீடு தோட்டம் முழுவதும் ஒரு இடம் விடாமல் சுத்தப்படுத்தினார்கள். தூவிகா தங்கைக்கு மேக்கப், தலை அலங்காரம் கலைக்க உதவினாள். நகைகளை பத்திரப்படுத்தினாள். சில்விகாவிற்கு நகை போட்டுக்க பிடிக்கும். ஆனால் அதை பாதுகாப்பாக வைக்க தெரியாது. கலட்டின இடத்தில் அப்படியே கிடக்கும். பாட்டி சத்தம் போட்ட பிறகே அதை எடுத்து வைப்பாள். தூவிகா இன்று தானே தூவிகா இன்று தானே அதை தானே அதை செய்தாள். சில்விகா குளித்துவிட்டு வந்து படுத்தாள். தன்மிதாவை பொறுப்பான ஒரு உறவு பெண்ணிடம் பார்த்து கொள்ள சொல்லி இருந்தார்கள். தூவிகா தன்மிதா சாப்பிட்டவுடன் உடை மாற்றி அவள் நகையை கலட்டிவிட்டு உன் அப்பா கிட்ட போய் தூங்கு என்று அனுப்பிவிட்டாள். பிரமோத் மகளை பொறுப்பாக பார்த்து கொள்ளும் ஆளெல்லாம் இல்லை. ஆனாலும் இனிமேல் அவனை அப்படி விட்டுவிடக் கூடாது என்று தூவிகா முடிவு செய்து விட்டாள். அருந்ததி பாட்டி எல்லாவற்றையும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு தூங்கப் போனார். சுகன்யா மட்டும் இருந்திருந்தால் அவருக்கு இந்த பொறுப்பை கொடுக்காமல் தானே செய்து விடுவாள். தூவிகா திருமணம் முழுவதும் பரசுகனும் அவளும் தான் ஏற்பாடு செய்தார்கள். சென்னையில்தான் என்பதால் ஈவென்ட் மேனேஜ்மெண்டில் ஒப்படைத்துவிட்டு மேற்பார்வை பார்த்தார்கள். இந்த திருமணம் கிராமத்தில் அப்படி செய்ய முடியாது. தெரியாத ஆட்கள் வரவேற்பதை உபசரிப்பதை இங்கே விரும்ப விரும்ப மாட்டார்கள். அதனால்தான் இவர்களுக்கு வேலை அதிகம், அலைச்சலும் அதிகம். ஆனால் இங்கே அங்காளி பங்காளி உதவிகள் அதிகமாக இருக்கும். பிள்ளையார் கோவில் கோவிலில் முறைப்படி காலை மாப்பிள்ளை அழைப்பு நடந்தது. பிள்ளையார் கோவிலில் இருந்து திருமணம் நடக்கும் கோவிலுக்கு வந்தார்கள். பிறகு மாப்பிள்ளை வீட்டாருக்கு காலை டிஃபன் நடந்தது. கூட்டம் அதிகம் இருந்தாலும் பெரிய இரண்டு பந்திகள் பந்தல்கள் போட்டு இருந்ததால் சாப்பிட யாரும் காத்திருக்கவில்லை. காலை விருந்து நடந்து கொண்டிருக்கும் போதே திருமண ஏற்பாடுகள் நடந்தது. சில்விகா மணப்பெண் அலங்காரத்தில் பெரிய காரில் வந்து இறங்கினாள். பெரிய பெரியவர்கள் முன்புறம் அமர்ந்திருக்க மணமேடை போடப்பட்டு இருந்தது. பொண்ணு மாப்பிள்ளை உட்கார்ந்த பின் தேங்காயில் வைத்த மாங்கல்யம் அட்சதையுடன் மேன்மதி கொண்டு வர அனைவரும் ஆசீர்வாதம் செய்து அட்சதை எடுத்து கொண்டார்கள். பிறகு இரு குடும்பமும் மணமக மணமக்கள் அருகே நிற்க சில்விகாவின் பின்புறம் மேன்மதியும் ஆதன்யாவும் நின்றார்கள். பூசாரி திருமண மாலையை எடுத்து வரதநிதியிடம் கொடுக்க அவன் அதை சில்விகாவின் கழுத்தில் போட்டான். அதே மாதிரி சில்விகா மணமாலையை வரதநிதி கழுத்தில் போட ரொம்ப கஷ்டப்பட்ட ரொம்ப கஷ்டப்பட ப பரதநிதியின் மச்சான்கள், மாமா உறவு முறை ஆண்கள், மச்சான் இப்போவே ஒழுங்கா எங்கள் தங்கச்சி கிட்ட அடங்கி போயிடு மச்சான், தலையை கொடுங்க, இல்லைன்னா நாங்கள் குனிய வைப்போம் என்று உறவுக்கார ஆண்கள் கோரஸாக சொல்ல அங்கே சிரிப்பு கலகலத்தது. புன்னகை முகமாக பரதநிதி சற்றே குனிய சில்விகா மாலை போட்டாள். பிறகு பெரியவர் ஞானவேல் இருந்தாலும் அவர் மனைவி இல்லாததால் மருதவேல் அருந்ததி தாலி எடுத்து கொடுக்க வாங்கிய பரதநிதி சில்விகா கழுத்தில் இரண்டு முடிச்சு போட மேன்மதி மூன்றாவது முடிச்சு போட்டாள். அனைவரும் அட்சதை தூவி ஆசீர்வதித்தார்கள். பிறகு ஒவ்வொரு சடங்காக செய்தார்கள். பிறகு சாமிக்கு அர்ச்சனை செய்து இரு குடும்பத்தாரும் கும்பிட்டார்கள். கோவிலை விட்டு வெளி வெளிப்பந்தலுக்கு வந்த பொண்ணு மாப்பிள்ளை பொண்ணு மாப்பிள்ளையை முதலில் ஞானவேல், மருதவேல், அருந்ததி, பரசுகன், பவளம், உமையாள் அவர்கள் வழி தாத்தா பாட்டி, மாமா அத்தை, அண்ணன் அக்கா என்று பெரியவர்கள் அனைவரிடமும் விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கினார்கள். பிறகு மதிய விருந்து ஆரம்பமானது. முதலில் பொண்ணு மாப்பிள்ளை பொண்ணு வீட்டிற்கு சென்றார்கள். வாசலில் தூவிகா ஆரத்தி சுற்றினாள். பரதநிதி அவளுக்கு அழகான ஒரு கைச்செயின் பரிசாக கொடுத்தான். அவரவர் வசதிக்கு தகுந்த மாதிரி பணம், நகை என்று கொடுப்பார்கள். பிறகு சாமி அறையில் சாமி கும்பிட்டார்கள். அங்கே இருந்து திரும்ப கோவிலுக்கு வந்தவர்கள் உறவினர்களுடன் போட்டோ எடுத்துக்கொண்டார்கள். பரதநிதி இயல்பாக நின்றான். சில்விகா தான் ரொம்ப அசந்து போனாள். அவள் அதிகம் அலட்டிக்க மாட்டாள். எங்கே சென்றாலும் கார், நடையே கிடையாது. அதனால் ஒவ்வொருவர் காலிலும் விழுந்து எழுவதே அவளுக்கு ரொம்ப கஷ்டமாகி போனது. அவள் சோர்வு முகத்தில் தெரிய தூவிகா அவளை அழைத்து போய் ஜூஸ் கொடுத்து ஃபேன் காற்றில் அமர வைத்தாள். அது கோவிலில் உள்ள மண்டபம். எனவே ஏசி வசதி இல்லை. சில்விகா பிறந்ததில் இருந்து ஏசியில் இருந்து பழகியவள். அவள் போகும் கடைகள், கார் எல்லாமே ஏசி தான். எனவே வியர்வை ஆறாய் பெருக அவள் ரொம்ப சிரமப்பட்டாள். அது பரதநிதிக்கே தெரிந்தது. என்ன இதுக்கே இவ இப்படி அசந்து போறா, சோர்ந்து போகின் போய் தெரியுதா என்று நினைத்தான். ஒரு வழியாக வந்தவர்களை வரவேற்று உபசரித்து அன்பளிப்பு பாத்திரம் கொடுத்து அனுப்பி வைத்தார்கள். அவர்கள் ஊர் வழக்கப்படி எந்த விசேஷம் நடந்தாலும் வந்தவர்களுக்கு அவரவர் வசதிப்படி டிஃபன் பாக்ஸ், கிண்ணம், தட்டு, தாம்பூலத்தட்டு, வாளி இப்படி சில்வர் பாத்திரமும் அதில் பிஸ்கட், வெற்றிலை பாக்கு, கடைசி கல்யாணம் என்றால் கடலை மிட்டாய் போட்டு கொடுப்பார்கள். மருத வீட்டில் இதுதான் மருதவேல் வீட்டில் இதுதான் கடைசி திருமணம். ஆனால் பரதநிதி வீட்டில் அப்படி இல்லை. எனவே நேற்று இரவு பெண் வீட்டு விருந்திலேயே கடலை மிட்டாய் வைத்தார்கள். ஒரு வழியாக பொண்ணு மாப்பிள்ளை நல்ல நேரம் பார்த்து மாப்பிள்ளை வீட்டிற்கு வந்தார்கள். இங்கே முறைப்படி மேன்மதியும் த ஆதன்யாவும் சேர்ந்து ஆரத்தி சுற்றினார்கள். பரசுகன் அவர்களுக்கு அழகான ஒரே மாதிரியான வைர நெக்லஸ் கொடுத்தார். அதை பார்த்ததும் நம்பவே முடியாமல் ஆதன்யா ஹே, வைர நெக்லஸ் எனக்கா என்று குஷியாக சத்தமிட மருதவேல் பரசுகன் இயல்பாக சிரித்தார்கள். பரதநிதி பவளம் இருவருக்கும் தான் சங்கடமாக இருந்தது. அதை புரிந்து கொண்ட பரசுகன், நம்ம செல்வியும் இப்படித்தான் இப்படித்தான்ப்பா, புதுசா அவளுக்கு பிடித்த டிசைனா இருந்தா துள்ளி குதிப்பா, இதெல்லாம் இந்த வயசுல சகஜம் என்றார். பொண்ணு மாப்பிள்ளை உள்ளே வந்து சேரில் அமர்ந்தார்கள். சில்விகா வீட்டைச் சுற்றி கண்களை அலைய விட்டாள். அந்த காலத்து ஓட்டு வீடு, நடுவில் முற்றம், நான்கு புறமும் தாழ்வாரம், பின்பக்கம் பெரிய சமையலறை மற்றும் சாப்பாட்டு கூடம் இணைந்து இருந்தது. அங்கிருந்து வெளியே போனால் பின்பக்கம் பெரிய கேணி, அதன் ஒருபுறம் ரெஸ்ட் ரூம், பாத்ரூம், அதன் மேல்புறம் தண்ணி டேங்க், பின்பக்கம் சிமெண்ட் தரை இருந்தது. அதன் பின்னே தோட்டம் போல் இருந்தது. அஞ்சாறு தென்னை மரங்கள் இருந்தது. வேறு எதுவும் இல்லை. முற்றத்திற்கு முன் ஒரு ஹால், அதன் வெளியே வீட்டில் வாசல்படி ஏறி வந்ததும் இரண்டு பெரிய திண்ணைகள், அதை அடுத்து ஹாலும் அதில் ஒரு அறையும் இருந்தது. முற்றத்தின் தாழ்வாரத்தில் சாமி அறையும் இன்னொரு அறையும் இருந்தது. மணமக்களுக்கு பால் பழம் கொடுத்தார்கள். பிறகு சாமி அறையில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டார்கள். அதன் பிறகு மணமக்களை ஓய்வு எடுக்க அனுப்பினார்கள். மேன்மதி சில்வியை கூட்டிக் கொண்டு ஹாலில் இருந்த அறைக்கு போனாள். அறை பெரிதாக இருந்தது. ஜன்னலும் பெரிதாக இருந்தது. ஃபேன் மட்டும்தான் இருந்தது, ஏசி இல்லை. அங்கே வந்த பரதா, மதி, நான் ட்ரெஸ் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போயிடுறேன், நீங்கள் கொஞ்சம் வெளியே இருங்க என்றான். மதி சில்வியை கூட்டிக் கொண்டு வெளியே செல்ல இவன் கைலியும் டிஷர்ட்டும் போட்டுக்கொண்டு விரைவாக வெளியே வந்தான். பிறகு சில்விகா உள்ளே போனாள். தூவிகா தங்கையின் சூட்கேஸ் முன்பே இங்கே கொடுத்திருந்ததால் முதலில் தலை அலங்காரத்தை கலைத்துவிட்டு நை நைட்டியை மாற்றிக்கொண்டு, அட்டாச்சு பாத்ரூம் இல்லையா என்று சில்விகா கேட்க, இல்லை நீ இங்கே நாங்கள் வருடத்துக்கு ஒரு முறை தான் பெரும்பாலும் வருவோம். பிறகு அப்பா அம்மா தான் நல்லது கெட்டதுக்கு வருவாங்க. எதுக்கு வீணா இங்கே கட்டி போடணும் என்று கட்டளை என்றாள். நான் குளிக்கணுமே என்று செல்வி சொல்ல, இப்போ வேண்டாம், கைகால் முகம் மட்டும் கழுவி கொள்ளுங்கள், இரவு குளிக்கலாம் என்றாள். எதற்கு நீங்கள் எதற்கு நீங்கள் இப்படி இத்தனை இங்கே போடுறீங்க? நான் உங்களை விட சின்னவ தானே, சும்மா பேர் சொல்லி கூப்பிடுங்க என்றாள். அது எப்படி, அம்மா திட்டுவாங்க, அண்ணனுக்கு உள்ள மரியாதை தானே உங்களுக்கும் என்றாள். என்னை கேட்டால் உங்க அண்ணனுக்கு எதுக்கு மரியாதை? முந்திரி கொட்டை மாதிரி முன்னால பிறந்ததுக்கா? இந்த மரியாதையெல்லாம் குடும்பத்தில் தேவையே இல்லை, அவரவர் இஷ்டப்படி கூப்பிடலாம், அன்பும் அக்கறையும் இருந்தா போதும் என்றாள். உங்க அக்காவை எப்படி கூப்பிடுவீங்க? அதுவா, என் மூடுக்கு தகுந்த மாதிரி அக்கா. அக்கா ரொம்ப அழகு, அம்மா மாதிரி, அதனால நல்ல மூடில் இருந்தா பியூட்டி.
பியூட்டி என்பேன். நார்மல் மூடுல இருந்தா தூவி. சம்டைம் என் வாய்க்கு என்ன வருதோ அப்படித்தான் கூப்பிடுவேன். பயந்துட்டேன் அக்காதான் என்றாள். ஹாத்தி, உன்னை சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டம் போலவே என்று சிரித்தாள் மேன்மதி. நைட்டியின் மேல் ஒரு டவல் எடுத்து போட்டுக்கிட்டு வா என்று பின்புறம் அழைத்துச் சென்று ரெஸ்ட் ரூமை காட்ட சில்விகா அரண்டு போனாள். அது பொதுவான ரெஸ்ட் ரூம். இதுவரை அவளுக்கு விவரம் தெரிந்த நாள் முதலா அவளுக்கு தனி பாத்ரூம் வசதியுடன் எங்கேயா வசதிதான். எங்கேயாவது வெளியூர் போனால் ஸ்டார் ஹோட்டலில் தங்குவார்கள். சில்விக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு வழியாக ரெஸ்ட் ரூம் போய்விட்டு கைகால் முகம் கழுவிக்கிட்டு வெளியே வந்தவள், இந்த வீட்டிலும் அட்டாச்சு பாத்ரூம் கட்டணும் என்றாள். மேன்மதி வாயை திறக்கலை. காரணம், இதெல்லாம் அம்மாவின் முடிவுதான். என்னதான் அப்பா அண்ணன் சம்பாதித்த போதும் செலவு செய்வதும் வீட்டை பராமரிப்பதும் அம்மாதான் செய்வார். வீட்டு விஷயத்தில் அம்மாவை கேட்காமல் எந்த முடிவும் அப்பா அண்ணன் எடுக்க மாட்டார்கள். அதனால் மேன்மதி எதுவும் பேசலை. சில்விகாவும் அறைக்குள் வந்தவள் ஒரு தலையணையை வாங்கி தரையில் போட்டு படுத்தாள். தூக்கம்தான் வரலை. ஆளை விழுங்கும் உயர் ரக மெத்தையில் ஏசியில் சுகமாக தூங்கி பழக்கப்பட்ட உடம்பு வெறும் சிமெண்ட் தரையில் படுத்தால் தூக்கம் வருமா? வரலை. ஆனால் உடல் அசதியில் பிறகு கண்மூடி தன்னையறியாமல் தூங்கினாள். கோவில் மண்டபத்தை காலி செய்துவிட்டு வீட்டிற்கு வந்த ஆண்களும் அப்பாடா என்று அமர்ந்தார்கள். வீட்டில் நெருங்கிய உறவினர்கள் இருந்தார்கள். மேன்மதி சில்விகா இருந்த அறையை உட்புறம் தாளிட்டு கொள்ளச் சொன்னதால் யாரும் அங்கே போகவில்லை. மாலை ஆறு மணி ஆனதும் உமையாள்தான், மேன்மதி போய் அந்த பொண்ணை எழுப்பிவிடு என்றார். மதி போய் கதவை தட்ட சில்விகா நல்ல தூக்கத்தில் இருந்ததால் வழக்கம்போல் அவள் காதில் விழலை. தட்டி தட்டி ஓய்ந்து போனாள். என்ன உமையாள், உன் மருமகள் சரியான கும்பகர்ணியா இருப்பா போல. ஃபோன் இருந்தா அடிங்க. இந்த காலத்து பிள்ளைகளுக்கு ஃபோன் என்றால் தானே உயிரே உயிரே போனது போல அதைத்தானே கட்டிக்கிட்டு அழுகுதுக என்றார் ஒருவர். உன் அண்ணியோட நம்பர் தெரியுமா உனக்கு என்று உமையாள் கேட்க, அம்மா என்கிட்ட இல்லை, அண்ணனிடம் கேட்கலாம் என்ற போதே அங்கே வந்த பரதநிதி அங்கே வந்தான் பரதநிதி.